بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين سيد الأنبياء والآخرين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما اختلف فيه إلا الذين أوتوه من بعد من بعد ما جاءتهم البينات بغيا بينهم. وقال أيضا: كتب عليكم القتال وهو كره لكم. وقال أيضا: يسألونك عن الشهر الحرام قتال فيه قل قتال فيه كبير وصد عن سبيل الله إلى آخر الآية. صدق الله مولانا العظيم. சங்கை நிறைந்த அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹுடைய நேசர்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் கிருபையினால் ஸஃபவதுத் தஃபாஸீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை அல்ஹம்துலில்லா தெல்ல தெளிவாக நாம் பார்த்து வந்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே இதுவரைக்கும் இருநூற்றி பன்னிரெண்டு ஆயத்துகளை கடந்து இருநூற்றி பதிமூணாவது ஆயத்திலே நாம் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இருநூற்றி பதிமூணிலிருந்து பதினெட்டாவது ஆயத்து வரைக்கும், இருநூற்றி பதினெட்டாவது ஆயத்து வரைக்கும் தான் இந்த பாடங்களிலே இன்ஷா அல்லாஹ் அதனுடைய விளக்கங்களையும் அதனுடைய இலக்கியங்கள் மற்ற விஷயங்களை பார்க்க போகிறோம். ஆயத்தின் ஆரம்பம் ஏற்கனவே சொல்லப்பட்டதை போன்று கானன் நாசு உம்மத்தம் வாஹிதா என ஆரம்பித்து உலாஇக யர்ஜூன ரஹ்மத்தல்லாஹி வல்லாஹு கஃபூருர் ரஹீம் என்று முடியும் வரைக்கும் இருக்கிறது. இந்த பாடத்தின் வரிசையிலே கவனித்தோமே என்றால் இந்த பாடம் இருநூற்றி தொண்ணூற்றி ஏழு. இங்கே நம்ம கொண்டு வந்திருக்கக்கூடிய ஆயத்தை எடுத்துக்கொண்டால் பகயம் பைனஹும் வஹுவ குருஹுல்லக்கும் ஸத்துன் அன் சபீலில்லா. அப்போ இந்த மூன்று விஷயங்கள்ல உள்ள வார்த்தைகளை இங்கே நம்ம கொண்டு வந்திருக்கோம். இங்கே நம்ம சொல்ல போகிற அகராதியில பகையனுங்கிற வார்த்தையை, குருஹுனுங்கிற வார்த்தை, சத்துன் என்ற வார்த்தை. பாருங்க, இந்த பாடம் இருநூற்றி தொண்ணூத்தி ஏழு. இதற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன, இதில் எதை பற்றி பார்க்க போகிறோம் என்றால் அகராதி சம்பந்தமாகவும் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஆயத்துகள் இறங்கிய காரணம் சபபுன் நுசூல் என்று சொல்லுவோம் அல்லவா, அது சம்பந்தமாகவும் நாம் இன்ஷா அல்லாஹ் பார்க்க போகிறோம். ரெண்டு விஷயங்க தான் அங்கே பார்க்குறோம். சரி, அகராதி சம்பந்தமாக பார்க்கும்போது நம்ம இங்கே சில வார்த்தைகளை கொண்டு வந்திருப்போம். நம்ம ஏற்கனவே சொன்னப்பட்ட அந்த தர்த்தீப், அந்த வரிசை தான் எப்பொழுதுமே ஒரே தர்த்தீப் தான். எப்படி கிதாபுடைய ஆசிரியர் அழகான முறையிலே கோர்வை செய்திருக்கிறார்களோ, தர்த்தீபை அமைத்திருக்கிறார்களோ, அந்த தர்த்தீபின் அடிப்படையில் தான் நாமும் பாடங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில அகராதி என்ற தலைப்பு கிதாபுடைய ஆசிரியர் அல் லுகா என்பதாக கொண்டு வந்திருப்பதை நம்ம பார்க்கிறோம். லுகா என்று கொண்டு வந்திருக்காங்க, நம்ம அகராதி என்பதாக கொண்டு வரோம். இப்போ அகராதி என்பது தமிழ் பொருள். சரி, இதில் அவங்க சில முக்கியமான வார்த்தைகளை என்ன செய்வாங்க, கொண்டு வருவாங்க. சும்மா அல்ஃபால்கள் எது தேவையோ அது போன்ற வார்த்தைகளை கொண்டு வருவாங்க. நாம் அதிலிருந்து சில முக்கியமான வார்த்தைகளை தலைப்பாக இங்கே கொண்டு வந்திருப்போம். ஆனால் விளக்கம் சொல்ல போவது, அர்த்தம் செய்ய போவது, அதனுடைய அகராதி பொருளை எடுத்துச் சொல்வது என்பது கிதாபுடைய ஆசிரியர் கொண்டு வந்திருக்கக்கூடிய அனைத்து வார்த்தைகளுக்கும் தெளிவாக நாம் இன்ஷா அல்லாஹ் அதன் அர்த்தங்களை தேவைப்பட்டால் சில இடங்களிலே அதனுடைய லேசான ஒரு விளக்கங்களை விளங்குவதற்காக வேண்டி கூட சொல்லிக்கொண்டு செல்வோம். ஆனால் தலைப்பாக கொண்டு வரும் பொழுது அதிலிருந்து சில வார்த்தைகளை மட்டும்தான் எடுத்துக்கொள்வோம். அந்த அடிப்படையில் இன்று எடுக்கப்பட்ட வார்த்தை பக்யுன் என்ற வார்த்தை. அங்க பக்யன் பைனஹும் என்பதாக வந்திருக்கு. குருஹுன் என்ற வார்த்தை வஹுவ குருஹுல்லக்கும், ஸத்துன் என்று வந்திருக்கு, ஸத்துன் அன் சபீலில்லா. இப்போ பக்யுன், குருஹுன், ஸத்துன் என்ற வார்த்தையை தான் நாம் இங்கு எடுத்திருக்கிறோம். அப்போ அதில் பார்க்க போறோம்னு சொன்னா இங்கே அகராதியும் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இறங்கிய காரணம் சபபு நுசூல் என்ன என்பதையும் நாம் காண இருக்கிறோம். இதனுடைய விஷயங்களை தான் என்ன செய்யப்படுதுங்க, சொல்லப்படுது. இந்த மூன்று வார்த்தையுமே ஒரு எதிர்ப்பதமான வார்த்தை, அதாவது நெகட்டிவ் வேர்ட்ஸ் என்பதாக சொல்றது. மூன்றுமே என்னது, இருக்கக்கூடாத, அதாவது இதை பற்றி சொல்லும்போது இந்த விளக்கங்கள்ல சொல்லும்போது நமக்கு தெளிவாக விளங்கும் இந்த வார்த்தைகள் எதற்காக கொண்டு வந்து சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை. இப்பொழுது வாருங்கள் இன்ஷா அல்லாஹ் கிதாபிலே வேண்டிய அகராதி பொருளை பார்ப்போம். அதன் விளக்கங்களை இன்ஷா அல்லாஹ் தெரிந்து கொள்வோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் லுகத்து, அகராதியின் அடிப்படையில பொருள் என்ன? அகராதி பக்யன், பக்யம் பைனஹும் என்பதாக வந்திருக்குது. அல் பக்யு, அல் பக்யுனா என்ன? அல் உதுவானு வத்துகியானு. அல் உதுவானு அதாலேருந்து வந்து அதா யாது, அதாவது விரோதம், பகைமை என்பதற்கு சொல்றது உதுவான். வத்துகியான் தகாலேருந்து வந்தது, தகாலேருந்து துகையான், அதாவது துகையான் என்பது அட்டூழியம், அலிச்சாட்டியம் இதற்கு சொல்றது. சரி, வசுல்சிலு ஜில்சிலு ஹத்தா யகூலு ரசூல் வல்லதீன ஆமனு என்று சொல்ற அந்த ஜுல்சிலு என்ற வார்த்தை வந்திருக்கு. நம்ம ஹசீபத்து மன் ததுகுலுல் ஜன்னத் வலம்மா யஅதிக்கும் மஸலுல்லதீன ஹலவ் மின் கப்லிக்கும் மஸத்துஹும் பஅஸா வ ضرா வ ஜுல்சிலு மஅகூதும் மின் ஜல்சலத்தில் அர்லி, பூமியினுடைய நடுக்கம், நிலநடுக்கத்திலிருந்து எடுக்கப்பட்டது. நிலநடுக்க ஜல்சலா என்ற வார்த்தையிலிருந்து எடுக்கப்பட்டுச்சு. பூமி நடுங்குவது, நிலநடுக்கம் ஏற்படுதல், அந்த வார்த்தை பூமியினுடைய ஜல்சலாவிலிருந்து எடுக்கப்பட்ட வார்த்தை தான் ஜுல்சிலு. சரி, வஹுவ இல்திராபுஹா, அது என்ன அப்படின்னா இல்திராபுஹா அந்த பூமியினுடைய ஆட்டம். இல்திராப்னா அவனுடைய குலுங்குதல், அலங்குதல், அதாவது ஒரு தடு தடுமாற்றத்துக்கு சொல்ற இல்திராப். சரி, ஜல்சலத்து, ஜல்சலா என்றால் என்ன? அத்தஹ்ரீக்கு ஷதீது, அது கடுமையான ஆட்டம், கடும் ஆட்டம் சொல்லுவோம். தஹ்ரீக்னா ஆட்டம், ஹரக்கத், அதாவது ஆடுதல். ஷதீதுங்கும்போது கடுமையான ஆட்டம், அதுக்கு தான் ஜல்சலா என்பதாக சொல்லுவாங்க. யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் இன்ன ஜல்சலத்த ஸாஅத்தி ஷைஉன் அஸீம். என்ன? அப்புறம் குர்ஹுன், குர்ஹுன்ங்கிற வார்த்தை மக்ரூஹுன், வெறுக்கப்பட்டது. அதாவது தக்ரஹுஹு நுஃபூசுக்கும், உங்களுடைய நஃப்சுகள் அதை வெறுக்குமே, அதற்கு சொல்லப்படுது. தக்ரஹுஹுனா அந்த குரு, அந்த அந்த விஷயத்தை எனது வெறுப்பீர்கள், வெறுக்கும் நஃப் நுஃபூசுக்கும் உங்களுடைய நஃப்சுகள், உங்களுடைய அந்த உள்ளங்கள், உங்களுடைய நஃப்சுகள் அதை என்ன செய்யும்? வெறுக்கும். காலபின் குத்தைபா, இப்னு குத்தைபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்றாங்க, அல் குர்ஹு, அல் குர்ஹுனா என்ன? பில் லம்மி, லம்மை கொண்டு சொல். அல் குர்ஹுங்கிற வார்த்தை லம்முடைய லம்மை கொண்டு அழைக்கப்படுது, கூப்பிடப்படுது. அல் மஷக்கத்து, அதாவது லம்மை கொண்டு வந்துச்சுனால் குர் கு அப்படிங்கிற காஃபுக்கு லம்மு கொடுக்கப்பட்டா அதுக்கு அர்த்தம் அல் மஷக்கத்து, அதாவது கஷ்டம், சிரமம் என்பதாக சொல்றது. ஒபில் ஃபத்ஹி அல் கர்ஹு என்பதாக சொன்னால் அல் இக்ராஹு நிர்பந்தித்தல், வல் கஹ்ரு அடக்கியாளுதல், அடக்குதல் என்பதாக சொல்றது. அல் இக்ராஹ்னா நிர்பந்தப்படுத்துதல், அல் கஹர்னா அடக்குதல், இதற்கு சொல்லப்படும் அல் கர்ஹு என்பதாக. சத்துன் என்றால் என்ன? அசத்து, சத்துனா அல் மன்உ, அதாவது தடுத்தல், நிறுத்துதல், தடுத்தல் என்பதாக சொல்வது அல் மன்உ. யுகாலு சொல்லப்படும், சத்தஹு அனிஷை, ஒரு விஷயத்தை விட்டு அவனை தடுத்தான். ஐ அதாவது மனஅஹு அன்ஹு, அதை விட்டும் தடுத்து விட்டான், நிறுத்தி விட்டான், அதை செய்ய விடாமல் ஆக்கிவிட்டான். யர்ததித் யர்ஜிஉ வர்ரித்தத்து, எர்த்ததினா எரிச்சி அவன் திரும்புதல் என்று அர்த்தம், திரும்புவான் என்று அர்த்தப்படும். ஒரு ரித்தத்து, ரித்தத்னா என்ன? ரித்தத்துங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் அர் ருஜூஉ மினல் ஈமானி, ஈமானை விட்டும் திரும்புதல், இதழ் குஃப்ரி, குஃப்ரின் பக்கம். அப்ப ஈமானிலிருந்து திரும்பி எங்க செல்வது? குஃப்ரின் பக்கம் செல்வதற்கு அர் ரித்தத் என்று புழங்கப்படும். காலர் ராகிப், ராகிப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, அல் இர்திதாது ஒரு ரித்தத்து. அல் இர்திதாதுனா என்ன, ஒரு ரித்தத்னா என்ன? ரெண்டுமே இது. அர் ருஜூஉ ஃபித் தரீகி, பாதையிலே திரும்பி விடுவது. அல்லதி ஜாஅ மின்ஹு, எதிலிருந்து எந்த பாதை வழியாக வந்தானோ அந்த பாதையிலேயே திரும்பி செல்வதற்கு அர் ரித்தத்து அல் இர்திதாது என்ற வார்த்தை புழங்கப்படும். லாக்கின் ரித்தத்தை தஹ்தஸ்ஸு பில் குஃப்ரி என்றாலும் லாக்கின் அர் ரித்தத்து, ரித்தத் என்ற வார்த்தை இருக்க தஹ்தஸ்ஸு பில் குஃப்ரி, நிராகரிப்பதற்குத்தான் சொல்லப்படும். குஃபுர் வைக்கிறது, அல்லாஹ்வை நிராகரிப்பதற்காக வேண்டி புழங்கப்படக்கூடிய வார்த்தை தான் தஹ்தஸ்ஸு என்ற வா அதாவது ரித்தத் என்ற வார்த்தை. அப்போ இர்திதாது ரித்தத்துங்கிறது பொதுவாக என்ன செய்யறது? பாதையில போன பாதையில திரும்பி வர்றதுக்கு சொல்றது. இப்போ இந்த பாதையில போகலாம், அதே பாதையில திரும்பி வர்றதுக்கு சொல்றது. ஆனால் ரித்தத்துங்கிற வார்த்தை பொதுவாக எதில் புழங்கப்படும் சொன்னா குஃப்ருல இருந்து, அதாவது குஃப்ருக்குன்னே சொல்லப்படும். இஸ்லாத்தை விட்டு வெளியே போய் குஃப்ருக்கு போறதுக்கு என்ன சொல்லப்படும்? ரித்தத் என்ற வார்த்தை புழங்கப்படும். அதுக்கு தான் எனது ரித்தத்துங்கிற வார்த்தையை புழங்குவாங்க. சரி, ஒல் இர்திதாது, இர்திதாதுனா என்ன? யுஸ்தஅமலு ஃபீஹி வ ஃபீ கைரிஹி. அப்ப இர்திதாதுங்கிற வார்த்தை குஃப்ரு விஷயத்திலையும் புழங்குவாங்க, அது அல்லாத மற்ற விஷயத்திலையும் புழங்குவாங்க. குஃப்ருல மட்டும் இல்லை, மற்ற விஷயங்களையும் புழங்குவாங்க. உதாரணமா ஃபர்தத்தா அலா ஆசாரிஹிமா கசசா, ஃபர்தத்தா திரும்பினார்கள், அலா ஆசாரிஹிமா அவர்கள் இரு இருவருடைய அந்த அடிச்சுவட்டிலே போன பாதையிலே திரும்பி வந்தாங்க அப்படின்னு சொல்றதுக்கு தான் என்னது இர்திதாதுங்கிற வார்த்தையை புழங்குறோம். இர்திதாதுங்கிற வார்த்தை இர்தத்த இர்தத்து இர்திதாதுங்கிறது இருக்கிற இது இஸ்த இது வந்து இர்திதாதுங்கிறது அப்போ வந்து குஃபுர்லையும் புழங்கப்படும். ஃபீஹிங்கிறது இந்த குஃபுருக்கு சொல்லுது, குஃபுருடைய வார்த்தையிலையும் புழங்கப்படும். ஃபீ கைரிஹினா அது அல்லாத மற்ற விஷயத்திலையும் புழங்கப்படும். குஃபுர் அல்லாத மற்ற விஷயங்கள்லையும் என்ன செய்யப்படும்? இது புழங்கப்படும். காலத்தால் அல்லாஹு தஆலா சொல்றான் ஃபர்தத்தா அலா ஆசாரிஹிமா கசசா. சரி, ஹபிதத் அப்படின்னா என்ன? ஹபிதத்னா என்ன? பத்தலத், பாத்திலாகிவிட்டது, அழிந்து விட்டது. வதஹபத் அதாவது சென்று விட்டது, ஒன்றுமில்லாமல் ஆகிவிட்டது. கால ஃபில் லிசானி, லிசான் அரப் அந்த லோகத்துல சொல்லுவாங்க. ஹபத அப்படின்னா என்ன? அமில அமலன் சும்ம அஃப்சதஹு. அமில அமலன், ஹபத்தங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா அமில அமலன், ஒரு அமல் செய்தான், ஒரு வேலையை செய்தான். சும்மா அஃப்சதஹு, பிறகு அதை அவனே கெடுத்து விட்டான், அதை அவனே சீரழித்து விட்டான். உதாரணமா ஒருத்தன் என்ன செய்யறான், ஒரு உதாரணமா மணல்ல வீடு கட்டுறான், சின்ன குழந்தைங்க கட்டிட்டு அதே என்ன செஞ்சிருது, இடிச்சு விட்டுறது. அப்ப அதே மாதிரி என்ன செய்யறது, ஒரு பானையை செஞ்சுட்டு உடைக்கிறான். அப்போ ஒரு விஷயத்தை அவனே செஞ்சுட்டு என்ன செய்யறது, அதை வீணாக்கிறது.
அமில அமலன், ஒரு வேலையை செய்கிறான், சும்மா அப்சதகு, பிறகு அதை அவன் என்ன செய்கிறான்? வீணாக்கி விடுகிறான். சும்மா பிறகு அப்சதகு, அந்த அமலை அவன் வீணாக்கி விடுகிறான். வஃபி தன்சீலி, குர்ஆன்ல வருது ஃபஹபத அமாலஹும், அதாவது அவர்களுடைய அமல்களை வீணாக்கி விட்டார்கள். ஐ அபுத்தல சவாபஹும் அப்படின்னா என்ன? அவர்களுடைய அந்த கூலி, அமலுக்குரிய கூலி, அமல் செஞ்சிட்டாங்க, ஆனால் அமலுக்குரிய கூலியை அவர்கள் வீணாக்கி விட்டார்கள். ஏன்? அமல் ஒழுங்காக செய்யலை, சரியான முறையில் செய்யப்படணும், எந்த முறையில் செய்யப்படணுமோ அந்த முறையில் செய்யப்படலை. அப்போ அதனால அபுத்தல சவாபகும், அவருடைய சவாபை அவர்களை வீணாக்கி விட்டார்கள். எர்ஜூன் என்பது என்ன? அர் ரஜா. எர்ஜூன்னா என்ன? எர்ஜூன் ரஹ்மத் அல்லா அப்படின்னு சொல்றது அர் ரஜா என்ற வார்த்தையிலிருந்து வந்துச்சு. அல் அமலு, அல் அமலுன ஆசை, வத்தமு இன்னும் ஆசை, ஃபி ஹசூலி மா ஃபீஹி நஃப்உன் வ மஸ்லஹத்துன், நஃபஉன் வ மஸ்லஹத்துன், அதாவது எதிலே எந்த ஒரு விஷயத்திலே பயனும் ஒரு மஸ்லஹத்னா அதில் ஒரு சீர்திருத்தமும் இருக்குமோ அப்படிப்பட்ட விஷயத்திலே ஆசை கொள்வது, அதை அடைய வேண்டும் என்ற எண்ணம் கொள்வதற்கு சொல்லப்படும். பட் ரஜா என்பது என்ன? ஒரு விஷயத்துல என்ன இருக்குது? மஸ்லஹத் நலவு இருக்குது, அது மாதிரி ஒரு விஷயத்துல புரோஜனங்கள் பயன்கள் இருக்குது, அதை அடையக்கூடிய விஷயத்துல அதை என்னது பெற்றுக்கொள்றதுக்காக வேண்டி ஆசைப்படுறது. எதுல நலவும் இருக்குதோ, எதுல வந்து சீர்திருத்தம் இருக்கிறதோ அதை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி ஆசைப்படுவது. அது ஃபி ஹசூலி மாஃபிஹி நஃபஉன் வ மஸ்லஹத்துன், எதில் நஃபா புரோஜனமும் மஸ்லஹத்தும் இருக்கிறதோ அப்படிப்பட்ட விஷயத்தை ஆசைப்படுவதற்கு சொல்லப்படும். அப்படிப்பட்ட விஷயத்தை என்ன செய்யறது? ஆசைப்படுறதுக்காக வேண்டி அர் ரஜா என்ற வார்த்தையை சொல்லப்படும். சரி, அடுத்ததாக பஹராதியுடைய பொருளை பார்த்தோம். அதை தொடர்ந்து நாம் என்ன பார்க்க போறோம்? சபபு நுசூல். இப்போ சபபு நுசூலுடைய விஷயத்தை பார்க்கும்போது அந்த சுருக்கத்தை சொல்லிட்டு நம்ம என்ன செய்வோம்? அதுக்குரிய அர்த்தங்களை வைப்போம். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்துல்லாஹ் இப்னு ஜஹஷ் அல் அசதி ரலியல்லாஹு தஆலா அவங்கள பத்ர் யுத்தத்திற்கு ஒரு ரெண்டு மாதத்திற்கு முன்னாடி ஒரு இடத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அவர்களோட சேர்த்து ஒரு எட்டு பேர்களை, எட்டு சஹாபாக்களை கூட அனுப்பி வைக்கிறாங்க. அந்த எட்டு சஹாபாக்களுக்கும் அமீராக பொறுப்பாக ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு ஜஹஷ் அல் அசதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்பி வைக்கிறாங்க. அனுப்பி வைக்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கடிதத்தை அவங்க கையில கொடுத்துட்டு சொல்றாங்க, இந்த கடிதத்தை நீங்க இங்கிருந்து ரெண்டு நாள் கடந்து போய் ரெண்டு நாள் தூரம் நீங்க கடக்கணும். ரெண்டு நாள் தூரம் கடந்ததற்கு பின்பாக அங்கு போய் தான் இந்த கடிதத்தை திறந்து பார்க்க வேண்டும், படிக்க வேண்டும் என்பதாக கட்டளையிடுறாங்க. இது ஏன்னு சொன்னா அந்த படை சிறுபடை எங்கு போகின்றது என்பது தெரியாமல் இருப்பதற்காக வேண்டியும், இன்னும் செய்தியை ரகசியமாக மறைத்து அழகான முறையிலே கொண்டு செல்வதற்காக வேண்டி இவ்வாறு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். அப்ப அந்த ம அந்த ஹஸ்ரத் அந்த படை என்ன செய்து கிளம்புது, கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அதில் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அந்த இடம் கடந்து தாண்டியதற்கு பிறகு என்ன செய்றாங்க, அங்கே போய் படிக்கிறாங்க. படித்து பார்த்தா அதில் எழுதியிருக்கு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் சொல்லிட்டு அம்மா பாத் என்ன செய்யுங்க, ஃபசிர் அலா பரக்கத்தில்லா இவன் மஅக்க மின் அஸ்ஹாபிக், அல்லாஹ்வுடைய பரக்கத்தின் பேரில் நீங்கள் நடந்து போய்கிட்டே இருங்க, நீங்களும் போங்க, உங்க கூட உள்ளவங்களையும் கூட்டு போங்க. எந்த அளவுக்கு சொன்னா பத்னுல் நஹ்லா அப்படிங்கிற இடத்துல இறங்கி, ஹத்தா தன்சில பத்னுல் நஹ்லா, பத்னுல் நஹ்லாங்கிற இடத்துல இறங்கிட்டு அங்கே உட்காந்து நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருங்க, குறைஷிகளுடைய ஒட்டக கூட்டங்கள் வரும், அதை எதிர்பார்த்து கொண்டிருங்க என்பதாக சொன்னாங்க. சொல்லிட்டு அங்கே உள்ள விஷயங்களை கவனிச்சுட்டு என்ன செய்யுங்க, நீங்கள் அதனுடைய செய்திகளை எங்களுக்கு கொண்டு வந்து தாருங்கள் என்பதாக சொன்னாங்க. சரி, இப்போ இந்த கிதாபை பார்த்த உடனே ஹஸ்ரத் அப்துல்லா அப்துல் ஜஹஷ் அல்லாஹ் சம்அன் வத்தாஅத்தன், நாங்கள் முழுமையாக அதை வழிபடுறோம், நீங்கள் என்ன சொல்றீங்களோ கேட்டுக்கொள்கிறோம் என்பதாக சொல்லிட்டு தன்னுடைய தோழர்களுக்கு சொன்னாங்க. இந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு விஷயத்தை தடுத்திருக்காங்க அவர்களிடம், அதாவது உங்களில் இருந்து எந்த விதமான வெறுக்கத்தக்க விஷயமும் ஏற்பட்டுறக்கூடாது என்பதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்கிறாங்க, தடுத்திருக்காங்க. உங்களில் யார் ஷஹாதத்தை விரும்புகிறீர்களோ அவர்கள் எங்களோடு செல்லுங்க, யார் வந்து அதை வெறுக்கிறீங்களோ அவங்க திரும்பி போயிருங்க என்பதாக சொல்றாங்க. அப்போ எல்லாருமே என்ன செய்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அப்துல்லா இப்னு ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோட போறாங்க. யாரும் என்ன செய்யல, பின்தங்களை அவங்களோடய போறாங்க. இப்போ இந்த இடத்துல போய் கொண்டிருக்கும் போது அந்த படையில் அந்த எட்டு பேர்ல அதில் சாத் இப்னு அபி வக்காஸ் அவர்களும் உண்டு, உக்பத் இப்னு கஸ்வான், இது ரெண்டு சஹாபாக்களும் உண்டு. மற்றவங்களுடைய பேர் இல்லை. இந்த எட்டு பேர்ல இந்த ஆறு இந்த ரெண்டு பேரும் உண்டு. அப்போ இந்த ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்க, இவங்களுடைய ஒட்டகங்கள் தொலைஞ்சு போயிருது, இவங்களுடைய ஒட்டகங்கள் வழியில மாறி போயிருது. அப்போ இந்த ஒட்டகத்தை தேடிய வண்ணமாக ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்க, போயிடுறாங்க. மீதி உள்ள ஆறு பேர் என்ன செய்கிறாங்க, அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோட செல்றாங்க. இந்த ஆறு பேரும் போய் பத்னு நஹ்லாங்கிற இடத்தை அடைஞ்ச உடனே அந்த இடத்துல அம்ர் இப்னுல் ஹத்ரமி என்பவர் இருக்கிறார். காஃபிலுடைய கூட்டத்தை சார்ந்த அம்ர் இப்னுல் ஹத்ரமி என்பவர் இருக்கிறாரு. அவரோட ஒரு மூணு பேர் குறைஷிகளுடைய ஒட்டக கூட்டங்களோட இருக்கிறாங்க. அப்போ அவங்கள்ட்ட உள்ள நுழைஞ்ச உடனே என்னது சண்டை போட ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிச்சா இவங்க நினைக்கிறாங்க, இது யாரு சஹாபாக்கள் நினைச்சாங்க, இது ஜமாதுல் ஆஹருடைய, அதாவது ஜமாதுல் ஆஹருடைய கடைசி நாட்கள் போல, அதனுடைய எண்டு இன்னும் வந்து என்ன ரஜப் ஆரம்பிக்கலை, ஜமாதுல் ஆஹருடைய ஜமாதுல் சானி சொல்கிறோம்னா அந்த மாதத்தினுடைய கடைசி நாட்கள் தான் என்பதாக நினைச்சிட்டு சண்டை போடுறாங்க. அவர் என்ன செய்றாங்க, கொலை செஞ்சுறாங்க. அவங்க கூட இருக்கக்கூடிய ஒரு கைதியை பிடிச்சிடுறாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து இது பார்த்தா கடைசியில் ஐயாமு ஷஹருடைய ரஜபுடைய நாளாக இருக்கு. ரஜபுடைய நாள் ஆரம்பிச்சிருச்சு. அப்போ ரஜபில் என்ன செய்யக்கூடாது, சண்டை போடக்கூடாது. ரஜப், தில்காதா, முஹர்ரம், ரஜப், தில்காதா, தில் ஹிஜ்ஜா, அந்த நாலு மாதங்களில் சண்டையிடுவது ஹராம். அப்போ இதனால என்ன செய்கிறாங்க, இப்போ முஸ்லீம்கள் இப்னு ஹதரமியை கொலை செஞ்சுறாங்க. அவரை கொலை செய்கிறது யாரு? வாக்கித் இப்னு அப்துல்லா அப்படிங்கிற சஹாபி கொலை செய்கிறாரு. மீதி உள்ள ரெண்டு பேரை கைதியாக பிடிக்கிறாங்க. ஒருத்தன் ஓடி போயிடறான். ஒருத்தன் நாலு பேர் இருக்காங்க, ஒருத்தனை கொன்றுறாங்க, ஒருத்தனை ரெண்டு பேரும் கைதியாக பிடிக்கப்படுறாங்க, ஒருத்தன் ஓடி போயிடறான். அவன் போனதுக்கு பிறகு இவங்களுக்கு தெரியுது இது வந்து ரஜபுடைய ஆரம்ப நாட்கள், ஜமாது சானியுடைய நாட்கள் கிடையாது என்று தெரிந்த உடனே உடனே கவலைப்படுறாங்க. இப்போ கொலை செஞ்ச விஷயங்கள், கனிமத்துடைய பொருட்கள் எல்லாமே ஷேரே ஹுர்மத் ரஜபுடைய அந்த கண்ணியத்தை பாதிக்கும் வண்ணமாக நாம் எடுத்து விட்டோமே என்ற எண்ணம் உங்களுடைய உள்ளத்துல கிளம்புது. அப்போ இந்த விஷயம் பரவுவதற்கு முன்னாடி அந்த ரெண்டு பேரும் என்ன செய்றாங்க, முஸ்லீம்களுக்கு மத்தியில் கொண்டு வந்து சேர்த்துறாங்க. இதை பற்றிய பேச்சுக்கள் குறைஷிகள்கிட்ட நடைபெறுவதற்கு முன்னாடி கூட்டு வந்துடுறாங்க. அப்போ குறைஷிகள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. முஹம்மது இருக்கிறாரு, அவர் சொல்றாரு, அஷுல் ஹுலும் கண்ணியமான மாதங்கள், அதை நாங்கள் சைகை சங்கை செய்கிறோம், அதை பாதுகாக்கிறோம்னு சொல்றாரு. அப்படி சொல்லிட்டே இருக்கிற அஷுல் ஹுலும்ல சண்டையிட்டு விட்டார், எங்களுடைய ரத்தத்தை ஓட்டி விட்டார், எங்களுடைய பொருட்களை எடுத்துக்கொண்டு சென்று விட்டார், எங்களுடைய மனிதர்களை கைது செய்து விட்டார் என்பதாக பேச ஆரம்பிச்சாங்க. மக்கள் இந்த விஷயத்தை பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த கனிமத் பொருளை கைதிகளை திருப்பி கொடுக்க சொல்லிடுறாங்க. இந்த அளவுக்குன்னு சொன்னால் அல்லாஹு தாலா இதில் வந்து ஏதாவது தீர்ப்பு சொல்லட்டும்ங்கிறத பார்க்குறாங்க. அப்போதான் இந்த வானத்து இந்த ஹுக்கும் அல்லாஹ்வுடைய அந்த கட்டளை இறங்குது. எஸ் அலூனக அனி ஷஹரில் ஹராமி கிதாலின் ஃபீஹி குல் கிதாலுன் ஃபீஹி கபீருன் வசத்துன் அன் சபீலில்லாஹி வ குஃப்ரும் பிஹி வல் மஸ்ஜிதில் ஹராமி வ இஹ்ராஜு அஹ்லிஹி மின்ஹு அக்பரு இன்தல்லாஹி வல் ஃபித்னத்து அக்பரு மினல் கத்ல் என்பதாக இந்த ஆயத்து இறங்குது. இந்த முழு ஆயத்தும் இறங்குது, முழு ஆயத்தும் இறங்குது. இப்போ இந்த இடத்துல என்ன செய்கிறாங்க, அவர் சஹாபாக்கள் ஜமாதுல் உஹ்ரா என்பதாக நினைத்து கொண்டு சண்டை செய்கிறாங்க. அப்போ ஆனால் அந்த கனிமத் பொருட்கையும் அந்த கைதிகளை என்ன செய்யும் போது இந்த ஆயத்து இறங்குது. இது விஷயமாகத்தான் இந்த ஆயத்து இறங்கியதாக சொல்லப்படுது. இந்த ஆயத்து இறங்கியதாக சொல்கிறாங்க. அப்போ சபபு நுசூலி தான் பாருங்க. இப்போ கிதாப்ல ஆசிரியர் எவ்வாறு கொண்டு வருகிறார், சபபு நுசூலி, சபபு நுசூல் பஅஸ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி கிதாபில் உள்ளது ஒரு சுருக்கமாக இருக்கும். நாம சில விளக்கங்களோட உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம், பேர்களோட சொல்லியிருக்கோம். பஅஸ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி வைத்தார்கள். அப்துல்லாஹ் இப்னு ஜஹ்ஷின், அப்துல்லா இப்னு ஜஹஷ் அல் அசதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அலா சரியத்தின், ஒரு சிறுபடையில் அனுப்பி வைக்கிறாங்க. சரியத் என்றால் சிறுபடைக்கு சொல்லப்படும். அதாவது ஜஹ கஸ்வத் என்றால் பெரும்படைக்கு சொல்றது, சரியத் என்றால் சிறுபடை. லியத்த ரசது ஐரன் லி குரேஷின் ஃபீஹா, ஐரன் லி குரேஷின், குரேஷிகளுடைய இந்த ஒட்டக கூட்டங்களை எதிர்பார்த்து காத்திருப்பதற்காக அதை ஒரு அதை பற்றிய ஒரு ரகசியத்தை புலனாய்வை செய்வதற்காக வேண்டி. ஃபீஹா அந்த கூட்டத்தில் அம்ர் இப்னுல் ஹதரமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருந்தார்கள். வ சலாசத்துன் மஅஹு அவர்களுடன் மூன்று பேர்கள், அப்ப மொத்தம் நாலு பேர் இருக்காங்க. ஃபகத்தலூஹு, அப்போ முஸ்லீம்கள் என்ன செஞ்சாங்க? அம்ர் இப்னு ஹதரமி அவர்களை கொலை செய்து விட்டார். வ அசரு இஸ்னைன், மூன்று பேர்ல ரெண்டு பேரை கைதியாக பிடித்து விட்டார்கள். வஸ்தாகுல் ஈர பிமா ஃபீஹா மின் திஜாரத்தின், வஸ்தாகுல் ஈர ஒட்டக கூட்டங்களை இழுத்து வந்தார்கள். பிமா ஃபீஹா மின் திஜாரத்தின் வியாபாரங்களிலிருந்து, வியாபார பொருட்களிலிருந்து அந்த ஒட்டக கூட்டங்களோடு என்னென்ன வஸ்துக்கள் இருக்கிறதோ அதையும் இழுத்து கொண்டு வந்து விட்டார்கள். வக்கான தாலிக்க அவ்வளு யௌமின், இப்போ நம்ம நாலு பேர்ல நம்ம தெளிவாக சொல்லிருக்கோம். இங்கே வந்து ஒருவரை கொலை செய்து விட்டார்கள். அம்ர் இப்னு ஹதரமி என்பவன் கொலை செய்யப்பட்டு விட்டால் மீதி ரெண்டு பேர் கைதியாக பிடிக்கப்படுகிறார்கள். அப்போ மூணு பேர் ஆச்சு. மீதி ஒருத்தன் தான் ஃபர்ர வாஹிதுன், ஒருவன் மட்டும் ஓடி விடுகிறான். வக்கான தாலிக்க அவ்வளு யௌமின் மின் ரஜப, ரஜபினுடைய முதல் நாளாக இருக்கிறது. அவங்க நினைச்சது ஜமாதுல் ஆஹிரா நினைச்சாங்க, ஜுமாதுல் ஆஹிரா நினைச்சாங்க. வஹும் யதுன்னூன மின் ஜுமாதுல் ஆஹிரத்தி, அவங்க நினைச்சாங்க ஜுமாதுல் ஆஹிரா இது ஆஹ, அதாவது ஜமாது சானி என்று சொல்றோம்ல, அதுவாக நினைத்து கொண்டு அவர்கள் அந்த சண்டையில இறங்கிட்டாங்க, கொலை செஞ்சுட்டாங்க. ஃபகாலத் குரேஷுன், அப்போ குரேஷிகள் பேச ஆரம்பித்து விட்டார்கள். குரேஷிகள் நினைச்சாங்க, பேச ஆரம்பிச்சாங்க. கதிஸ்தஹல்ல முஹம்மதுன், முஹம்மத் அவர்கள், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹலாலாக்கி கொண்டார்கள். ஷஹருல் ஹராமை, கண்ணியமிக்க மாதங்களை அவர்கள் ஹலாலாக்கி கொண்டார்கள். அப்படின்னா என்ன? அதை சண்டை போடக்கூடாது, போர் செய்யக்கூடாது என்றெல்லாம் இருக்கிறது. அதையும் மீறி அவர்கள் ஹலாலாக்கி கொண்டார்கள். ஷஹ்ரன், எப்படிப்பட்ட மாதத்தை? யஅ்மனு ஃபீஹில் ஹாயிஃபு, அதில் பயந்தவன் கூட நிம்மதியாக இருப்பான், அச்சம் கொண்டவன் கூட அதில் பாதுகாப்பாக இருப்பானே, அப்படிப்பட்ட மாதத்தை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹலாலாக்கி கொண்டார்கள். அப்ப அதுல சண்டை போடக்கூடாதுன்னு இருக்குது, சண்டை போட்டாங்க. அதில் எங்களுடைய பொருட்களை எடுக்கக்கூடாதுன்னு இருக்கிறது, எங்களுடைய ஒட்டக கூட்டங்களை எடுத்துக்கொண்டு சென்று விட்டார்கள். அதேபோல் எங்களுடைய நபர்களை கொலை செய்யக்கூடாது என்பதா, அதில் கொலை செய்யப்படக்கூடாது என்பதாக இருக்கிறது, அதிலும் கொலை செய்து விட்டார்கள். இப்படி ஒரு பயந்தவன் கூட நிம்மதியாக இருக்கக்கூடிய அந்த மாதத்தை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹலாலாக்கி கொண்டார்கள் என்பதாக குறைஷிகள் பேச ஆரம்பித்தாங்க. வயத்தஃபர்ரகு ஃபீஹி நாசு இலா மஆஷ் மஆயிஷிஹிம், அப்படின்னு வயத்தஃபர்ரகு ஃபீஹி, அதிலே மக்கள் பிரிந்து செல்வார்கள். இலா மஆயிஷிஹிம், அவருடைய வியாபாரம், அவர்களுடைய வாழ்க்கையினுடைய அந்த தேவைகள். ஏன்னா சண்டை கிடையாது, நிம்மதியாக இருக்கக்கூடிய மாதம், எந்த பிரச்சனையும் இருக்காது. இப்படிப்பட்ட நிலையில அந்த சந்தோஷத்துல, அந்த நிம்மதியில மக்கள் பிரிந்து பிரிந்து என்ன செய்வாங்க, தங்களுடைய வியாபாரங்களை, தங்களுடைய வாழ்க்கை வாழ்க்கைக்குரிய தேவைகளை நிறைவேற்றுவதற்காக வேண்டி செல்வார்களே, அப்படிப்பட்ட மாதத்திலே சண்டை போட்டு விட்டார்கள் என்பதாக சொல்ல ஆரம்பிச்சான். வஅதும தாலிக அலல் முஸ்லிமீன், அப்ப முஸ்லிம்களின் மீது இந்த விஷயம் மிகவும் ஒரு பாரமாக, ஒரு பெரிய விஷயமாக, ஒரு குறையுள்ள பெரிய ஒரு குறையான விஷயமாக மனதில் பட்டது. ஃபநஸலத், இப்போ அல்லாஹ் தஆலா அந்த ஆயத்தை இறங்கியது. ஃபநஸலத், இந்த அடிப்படையில் தான் இந்த ஆயத்தை இறங்குச்சு. எஸ் அலூனக அனிஷ் ஷஹரில் ஹராம், புண்ணிய கண்ணியமான மாதங்களை பற்றி அவர்கள் கேட்கின்றார்கள் நபி அவங்களிடம். கித்தாலின் ஃபீ, அதிலே சண்டை செய்வது சம்பந்தமாக உங்களிடம் கேட்கின்றார்கள் என்ற ஆயத் இந்த சம்பவத்தின் அடிப்படையில் தான் இறக்கப்பட்டது. இது ஆயத்தினுடைய அர்த்தங்கள், விளக்கங்கள் இன்ஷா அல்லாஹ் அந்த ஆயத்தை நாம் படிக்கும் பொழுது சொல்வோம். இங்கு சொல்லப்பட்டது என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ஆயத் இற எதற்காக வேண்டி அல்லாஹு தாலா இறக்கி வைத்தான், இறங்கிய காரணம் என்ன என்பதை நாம் தெல்ல தெளிவாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இதை தொடர்ந்து இந்த ஆயத்துகளுடைய விளக்கங்கள், அதனுடைய இலக்கிய நயங்கள், அதையெல்லாம் இன்ஷா அல்லாஹ் பின்னால் வரக்கூடிய பாடங்களில் காண்போம். இப்பொழுது நாம் பார்த்த அகராதி பொருட்களை மிக தெளிவாக இன்ஷா அல்லாஹ் அறிந்து கொள்வது, புரிந்து கொள்வது அவசியமாக இருக்கிறது. அதனுடைய விளக்கங்களை நாம் நன்கு தெரிந்து கொண்டால், இந்த அர்த்தங்களை நன்கு நம்ம புரிந்து கொண்டால் நாம் என்ன செய்ய முடியும்? பாடங்கள், அதாவது தஃசீர்கள் படிக்கும் பொழுது மிக இலகுவாக தோதுவாக இருக்கும். அல்லாஹு தாலா நமக்கு அனைத்து விளக்கங்களையும் கொடுத்து நம்மை கபூல் செய்வானாக. நமக்கு வார்த்தைகளுடைய அர்த்தங்களையும் அதன் தெளிவையும் தந்து நாம் இந்த தஃசீரின் மூலமாக அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கையும் தந்தருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.